நாள் கோயம்புத்தூர் மாவட்டம் முழுவதும் சுமார் ஐந்து லட்சம் இஸ்லாமியர்கள் வந்து தொழுதார்கள். குறிப்பாக இந்த ஒரு மாத காலம் இறைவனின் கட்டளை ஏற்று பகலெல்லாம் பசித்திருந்து இரவெல்லாம் நின்று வணங்கி இன்று எப்படி ஒரு மாணவன், ஒரு பத்தாம் கிளாஸ் மாணவன் எப்படி ஒரு பரீட்சை எழுதி ஒரு வருஷம் இன்று பாஸ் ஆகக்கூடிய இன்று பரிசு எப்படி பாஸ் ஆகணும்னு சந்தோஷம் கிடைக்குமோ அது மாதிரி எங்களுக்கு இந்த பள்ளிவாசலில் வந்து இந்த ஈதுல் ஃபித்ரு தொழுதவுடன் எங்களுக்கு இறைவனிடத்திலே பரிசு கொடுப்போம் என்று நாங்கள் எல்லாம் இறைவனிடத்திலே வந்து இன்று வந்து பிரார்த்தனை செய்திருக்கிறோம். இந்த நாட்டு மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக சகோதரத்துவத்தோடு மத நல்லிணக்கத்தோடு மனித நேயத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக அனைத்து மக்களுக்காகவும் பிரார்த்தனை செய்யப்பட்டது. அனைத்து பள்ளிவாசல்களிலும் குறிப்பாக அண்டை நாடுகளில் ஏற்பட்ட பூகம்பத்துக்காகவும் அந்த மக்களுக்கு அமைதி தர வேண்டும் என்றும் பிரார்த்தனை செய்யப்பட்டது. இந்த நாட்டில் வறுமை ஒழிய வேண்டும் என்பதற்காகத்தான் ஜக்காத் என்னும் ஏழை வரியை இஸ்லாமியர்கள் தொடர்ந்து வருடம் முழுவதும் சம்பாதித்ததை இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் கொடுத்து ஏழ்மையில்லா சமூகத்தை உருவாக்குவதற்காகத்தான் இந்த ஜக்காத் என்னும் கடுமையாக்கி இருக்கிறான் இறைவன். அந்த ஜக்காத்தை இன்று நிறைவேற்றி அனைத்து மக்களுக்கும் ஒரு இனிப்புகளை கொடுத்து பிரியாணி கொடுத்து சகோதரத்துவத்தோடு ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று இன்றெல்லாம் நாங்கள் பிரார்த்தனை செய்தோம். அமைதி வளர்ச்சி, நாடு வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பல்சமய நல்லுறவு இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த இயக்கம் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் மிக சிறப்பாக சமத்துவ பணிகளையும் சமூக பணிகளையும் செய்து வருகிறது. இன்று நாங்கள் வந்து இலவசமாக அனைத்து பள்ளிவாசல்களுக்கும் மோர் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.